ஊழல் இல்லாத ஆட்சியை தருவேன் என்று விளக்குமாறோடு அரியணை ஏறிய கெஜ்ரிவால் ஒவ்வொரு நாளும் இந்தியாவிற்கு ஒரு மோசமான முதல்வர் என்பதற்கு தற்போது முன் உதாரணமாக ஆகி கொண்டிருக்கிறார். இன்றைக்கி டெல்லியே கலகலத்து கிடக்கிறது. டெல்லி வரலாற்றிலே முதல் முறையாக போலீஸார் வந்து ஒரு முதல்வர் வீட்டுக்குள்ளே புகுந்து அவரது பிஏவை வந்து கைது பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப மோசமான விஷயம். ஜாமீனில் வெளிவந்த கெஜ்ரிவாலை சந்திக்க அவரது கட்சியான எம்பி சுவாதி மாலிவால் பார்க்க சென்றபோது அவரை பார்க்க விடாமல் கெஜ்ரிவாலோட பிஏவை அவர் வந்து தடுத்து நிறுத்தி அவர் மீது தாக்குதல் நடத்தினதாகவும் வழக்கு இருக்குது. இந்த பெண் முன்னாள் மகளிர் ஆணைய தலைவி வேறு. எங்கு பெண்கள் மீதான குற்றங்கள் நடந்தாலும் முதல் ஆளாக குரல் கொடுப்பவர் தான் இவர். ஆனால் இவருக்கே இந்த நிலைமை என்றால் எளிய பெண்களின் நிலைமை நினைத்து பாருங்கள். இவர்கள் தான் பெண்ணுரிமை, சமத்துவம், ஊழலற்ற ஆட்சி என்று வாய்க்கிலேயே பேசுகிறார்கள். எந்த துடைப்பத்தை வைத்து டெல்லியில் ஆட்சிக்கு வந்தார்களோ அதே துடைப்பத்தால் மக்கள் அடித்து துரத்தும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.